மின்சாரத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு செந்தில் பாலாஜி தலைமைச் செயலகம் வந்திருக்கிறார். 15 மாதங்களுக்கு பிறகு சிறைவாசம் முடிந்து மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்ற பின் அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமைச் செயலகம் வந்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். சென்னை தலைமைச் செயலகத்துக்கு மதுவிலக்கு மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி வருகை தந்திருக்கிறார். அதிகாரிகள் மற்றும் தொண்டர்கள் புடைசூழ மிக பெரும் வரவேற்பானது செந்தில் பாலாஜிக்கு அங்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தலைமைச் செயலகத்துக்குள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் செல்வகுமார். வணக்கம் செல்வகுமார், இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையினுடைய அமைச்சராக மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் தற்போது பொறுப்பேற்றிருக்கிறார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. மாலை நேரத்தில் ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் அமைச்சராக பதவியேற்ற பின்னர் தற்போது சுமார் 6:40 மணி அளவில் தலைமைச் செயலகத்திற்கு வந்தார். அதனைத் தொடர்ந்து மின்சாரத்துறையினுடைய நிர்வாக இயக்குநர்கள், துறை செயலாளர்கள் அனைவருமே உடன் இருக்கிறார்கள். எனவே அதிகாரிகள் மத்தியில் தற்போது அவர் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே முதலமைச்சரினுடைய அறைக்கு அருகிலேயே தான் இதற்கு முன்னரும் அவருடைய அமைச்சரினுடைய அறை இருந்தது. அதே அறையில் தற்போது மீண்டும் மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு துறையினுடைய அமைச்சராக செந்தில் பாலாஜி பொறுப்பேற்கக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதனை அடுத்து பல்வேறு கோப்புகளில் அவர் கையெழுத்திடுகிறார். துறை சார்ந்த செயலாளர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் அவர் ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார். மின்சாரத்துறையினுடைய நிர்வாக இயக்குநர் ராஜேஷ் லக்கானி, செயலாளர் பீலா வெங்கடேசன் உள்ளிட்ட அதிகாரிகளும் உடன் இருக்கிறார்கள். எனவே மின்சாரத்துறையிலும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறையிலும் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள், சீரமைப்பு, மறுகட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து அவர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே ஒரு மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமைச் செயலகத்திற்கு வந்து அமைச்சராக அமர்ந்திருக்கக்கூடிய காட்சி அவருடைய தொண்டர்கள் மத்தியில் ஒரு உற்சாகத்தை, மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிகழ்வாக மாறி இருக்கிறது. மோனிஷா,
மிகப்பெரிய நீண்ட இடைவேளைக்கு பிறகு மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்று செந்தில் பாலாஜி தலைமைச் செயலகம் வந்திருக்கிறார். அங்கு தொண்டர்களின் வரவேற்பு அவர்களுக்கு எப்படி இருந்தது, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அவர் இன்று மாலையே பதவியேற்பார், பொறுப்பேற்றுக் கொள்வார் என்று செய்தி வெளியே யாருக்கும் தெரியவில்லை. எனவே தொண்டர்கள் யாருமே இங்கே கிடையாது. அதிகாரிகள் முழுக்க முழுக்க அதிகாரிகளுக்கு மட்டுமே இந்த தகவல் சென்றடைந்ததை அடுத்து அதிகாரிகள் மத்தியில் தான் அவர் தற்போது பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 500 நாட்களுக்கு பிறகு அவர் தலைமைச் செயலகம் வந்து அமைச்சராக மீண்டும் அந்த நாற்காலியில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காட்சியாக இது மாறி இருக்கிறது. எனவே எல்லா அமைச்சர்களும் இன்றே பொறுப்பேற்றுக் கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் இன்று ஒரு விடுமுறை தினமாக, ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் யாரும் பொறுப்பேற்கவில்லை. ஆனால் செந்தில் பாலாஜி மட்டும் அவர் யாருக்கும் தகவல் சொல்லாமல் நேரடியாக வந்து தற்போது இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எனவே தொண்டர்கள் யாருக்கும் இந்த தகவல் தற்போது வரையிலும் தெரியவில்லை. மோனிஷா.
விவரங்களுக்கு நன்றி செல்வகுமார்.